அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. தற்போது இந்த நேரம் அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிக்கும் நேரமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் நம்மளுடைய சேனல் 22,000 அப்படிங்கிற சப்ஸ்கிரைபர்களை அடைந்துள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் டிசம்பர் 10ஆம் தேதி 2019 நாள் அன்று நம்மளுக்கு வந்துட்டு துவங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு 4 ஆண்டுகள் அடைய போகிறோம். இன்னும் டிசம்பர் 10க்கு இன்னொரு 4 நாட்கள் தான் இருக்குது. அப்போது நம்ம இதுவரை பார்த்தீங்கன்னா 2121 காணொலிகளை பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை நம்ம அடைவதற்கு, இந்த சேனல் துவங்குவதற்கு மிக முக்கிய காரணங்களாக அமைந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் வர்த்தகத்துக்கு என்று தனியான ஒரு முக்கியத்துவம் இல்லை. இதனை நம்ம அனைவருக்கும் பரப்பணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆப்ஷன் வர்த்தகம் முதல் பங்கு சந்தையினாலே பயப்படுவாங்க, ஆப்ஷன் வர்த்தகம்னா ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. அப்போ இந்த இடத்துல ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப எளிது, இதனை புரிந்து கொண்டு செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த சேனலை நம்ம துவங்கணும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக துவங்கப்பட்டது. நானும் என் துணைவியாரும் இதை துவங்கும் போதே நாங்கள் எடுத்த முடிவு யாரையும் ஈர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இது நான் பல முறை நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே வர்றேன். அப்போ 4 வருடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை நம்ம எளிதாக ப்ரொமோட் செய்யணும், வளர்க்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த 4 ஆண்டுகள் உங்களுக்கே தெரியும் 22,000 சப்ஸ்கிரைபருங்கிறது குறைவு இருந்தாலும் நிலையான சப்ஸ்கிரைபர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நான் வந்துட்டு பெருமையாக சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறேன். அப்போது இந்த இடங்களில் நம்மளுக்கு பிறகு ஆரம்பித்தவர்களும் கூட நம்மளுக்கு வந்துட்டு இதனை தாண்டி போயிருக்காங்க. அது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது, நம்மளுடைய வளர்ச்சி தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால 22,000ங்கிறது சாதாரணமில்லை, இதுவே ஒரு பெரிய தாக்கம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம சேனல்ல இருக்கிறவங்க ஈர்த்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு கற்றல் திறன் தான் நம்மளுடைய சேனல் மூலம் நீங்கள் வளர்த்துக்கணும். தவிர நிறைய பேர் வந்துட்டு உங்களுடைய வியாபாரத்தை காமிங்க, உங்களுடைய 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் லாப நட்ட கணக்கை காண்பீங்கெல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரே சொல்கிற ஒரே பதில் தான், யார் காண்பிக்கிறார்களோ அவர்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள். நம்ம வந்து அப்படி காமிக்கக்கூடிய நிலையில் நான் அந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. முதல்ல அதுதான். அதே போல யாருமே இன்னொரு வெற்றியாளர் பின்னாடி போய் பயிற்சி பெற்றாலோ அவர்களுடைய வெற்றியை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் மறந்து விடுங்கள். ஒவ்வொருவருக்கும் தனி சிறப்பு உண்டு. அந்த தனித்துவமான விதத்தில் நீங்க வந்துட்டு எதை அணுகினாலும் அது சிறப்பானதாக மாறும். அதனால உங்க கட்ட இருக்கிற சிறப்புகளை வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புக்கு பயிற்சி பெறுங்கள். அதனால இவர் ஒரு வெற்றியாளர், இவர் பின்னாடி நம்ம போனா நம்ம வெற்றியாளர் ஆகிவிடலாம் அப்படின்னு தான் நான் பல முறை இதே ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்லியிருப்பேன். கிரிக்கெட் உலகின் கடவுள் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. சச்சின் டெண்டுல்கர் கண்டிப்பாக ஒரு பயிற்சியாளரிடமிருந்து தான் பயிற்சி பெற்றிருப்பார். அப்போ அந்த பயிற்சியாளர் இந்த அளவுக்கு அனைத்துமே செய்தாரா அப்படின்னா இல்லை. அவர்கிட்ட இருந்திருக்கிற பயிற்சி, அவர்கிட்ட இருக்கிற வலிமைக்கு அது செயல்படுத்தியிருப்பார். அப்ப சச்சின் டெண்டுல்கர் எப்படி அவரை விட அதிகமாக வந்தார்? அப்ப அவரிடம் இருக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பினாலதான் அவர் இவ்வளவு தூரம் வந்திருக்கார். அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கரே மற்றவர்களுக்கு பயிற்சி அளித்தாலும் சரி, அவர் அளவுக்கு கொண்டு வர முடியுமான முடியாது. இல்லை அதை விட மேல் நோக்கியும் கூட ஒருத்தர்கிட்ட போகணும்னா அவர்கிட்ட ஒரு சிறப்பான தகுதி இருக்கணும். அப்ப இதனை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். அதனாலதான் நம்மளுடைய காணொலியில தினமும் டெய்லி 500 எடுப்பது எப்படி, 1000 எடுப்பது எப்படி, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 1 crore portfolio உருவாக்குவது எப்படி, இப்போ 100 கோடிக்கு போயாச்சு. அப்போ தூண்டுதல். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூரியவம்சம் படத்தில் வர ஒரு பாடலில் எப்படி ஒரு பெரிய இடத்திற்கு போகணுமோ அது போல அந்த மாதிரி மக்கள் பார்த்துட்டு வரேங்க. அதை கொஞ்சம் தவிர்த்து உங்க கிட்ட அந்த தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். தகுதியை வளர்த்து கொள்ளுங்கன்னா அதனை பற்றி அறிந்து அதனை எப்படி நம்ம செயல்படுத்துங்கிற விதத்தை தான் நம்ம தகுதி என்று நம்ம சொல்றோம். அதனால் இந்த 22,000 சப்ஸ்கிரைபர்கள் அடைந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் NIFTY பார்த்தீங்கன்னா 82 புள்ளிகள் ஏற்றத்திலையும், பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா 171 புள்ளிகள் இறக்கத்திலையும் இருந்திருக்காங்க. இது ஒரு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ். இந்த இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தாலே சந்தை வந்து வால்டைல இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்பே சொல்லியிருக்கிறோம். இதை யாரெல்லாம் இன்னைக்கு பார்த்து இதனோட ஒப்பிட்டு பார்த்தீர்கள் அப்படிங்கிறதை நீங்கள் பதிவு செய்யுங்கள். உடனே NIFTY ஃபியூச்சருக்கு நம்ம போயிடணும்.
அதே போல் எனக்கு இதை பற்றி தெரியாது, நான் அறிந்தவரை ஆப்ஷனுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம், ஆப்ஷனுடைய அட்டவணைக்கும் ஆப்ஷனுடைய கட்டம் அப்படின்னு சொல்லுவோம், அட்டவணையில் இருக்கக்கூடிய கட்டம் அப்படின்னு சொல்லுவோம், அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து யாரும் பதிவு பண்ணினதில்லை. நம்ம வந்து 2019 அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்மளுடைய காணொலி எப்ப இருந்து பதிவு பண்றோம்? 2019. இதற்கு முன்பாவே யாரேனும் இதுபோல் பதிவு பண்ணியிருந்தால் அதனை எனக்கு பகிருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் பலர் பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய ஆப்ஷன் அட்டவணைக்கும் ஆப்ஷன் டேபிளுக்கும் சரி, அந்த ப்ரீ ஓப்பன் இம்பேக்ட் நம்மளை பார்த்து நிறைய பேர் நம்மளுடைய மாணவர்களே புதிய சேனல் தொடங்கியிருக்காங்க, அவங்களும் சொல்லிட்டு வராங்க. அப்போ இந்த ஆப்ஷன் டேபிளுக்கும் ப்ரீ ஓப்பனுக்கும் நம்ம பதிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம பதிவுகளை பார்த்து பலர் பதிவு செஞ்சிருக்கலாம். நம்மளுக்கு முன்பே யாரேனும் இதுவாறு பதிவு செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்க எனக்கு உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதை பதிவு செய்யுங்கள். இப்போ உடனே ஃபியூச்சர் போகணும். NIFTY ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட் நம்மளுக்கு வந்துட்டு 82 புள்ளிகள், ஃபியூச்சர் வந்து 97 புள்ளிகள் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது இதில் இருந்து என்ன தெரியுது? ஸ்பாட்டோடைய ஏற்றத்தை விட ஃபியூச்சரோட ஏற்றம் அதிகமாக இருந்திருக்கு. அப்போது என்ன நடந்தது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ 21,000 அப்படிங்கிறது NIFTY ஃபியூச்சர் அடைந்தாச்சு, ஸ்பாட்டு தான் நம்மளுக்கு அடையலை. அப்போ இது வந்து ஒரு 140 புள்ளிகள் ஏற்ற இறக்கம் ஆயிருக்காங்க. அப்போ உடனே இதனுடைய அட்டவணை நம்ம பார்க்கலாம். 20,900 கால் புட் ஸ்ட்ரேடலாக கொடுத்துருக்குறாங்க. நேற்று 20,800 கால் புட் இருந்ததுன்னு சொன்னோம். இப்போ 20,900 இருக்குது. அதே போல் 21,000 கால் 20,900 புட் இருக்குது. அப்போது நம்ம இதனுடைய எல்லைகளை 20,900, 20,950 இதன் அடிப்படையில் பார்க்கலாம். அதற்கு அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். 20,900 முதல்ல இது எழுதிக்கணும். அடுத்தது இதோட ஹை தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ப்ரைஸ். அப்போ அதுக்கு ட்ரேட் நடந்திருக்கும், வியாபாரம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். அதனால் நம்ம ஏதாச்சும் சொல்ல போனால் இந்த இடத்துல வியாபாரம் நடந்துன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். அதனால் அதனுடைய ஹையே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ 20,900 புட் 88 ரூபாய் அப்படின்னா 20,812 அப்படிங்கிறது முக்கியமானது. அப்போ ஹையிலிருந்து 33 ரூபா வந்திருக்காங்க அப்படின்னா இந்த இடம் சந்தைக்கு மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். 20,900 கால் 117 ரூபானா 21,017. அப்போ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு 205 புள்ளிகள், அப்போ 102 புள்ளிகள் வரும். அப்போ நம்மளுக்கு 20,915 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு ஹையோட பிரேக் ஈவன் பாயிண்ட்.
இது ஒன்று. அடுத்து க்ளோசிங் பேசிஸ் இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ 20,900 மைனஸ் 34, அப்போ எவ்வளோ வரும்? 20,866 அப்படின்னு வரும். 20,900 நம்மளுக்கு 87 ரூபா. அப்போ 20,987. அப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு 120 புள்ளிகள் வந்துடும். அப்போது 21,020 இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 20,780. அப்போ சந்தையோட ரேஞ்ச் 20,780 to 21,020. அப்போ இதனுடைய எல்லைகளை பார்த்து நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், இது ரொம்ப முக்கியம். அடுத்து 20,950, இதுக்கும் வித்தியாசம் பெருசாக இருக்காது, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். 20,950 கால் நம்மளுக்கு 90 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா நம்மளுக்கு 21,040 அப்படிங்கிறது ஒரு எல்லை. 20,950 புட் 122 ரூபாய் அப்படின்னா 20,828. அப்போ இந்த எல்லைகள் ரொம்ப முக்கியம். இதற்குள் சந்தை எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பற்றி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு 13 அந்த ரேஞ்சே இருக்குது. இதனால ஒரு பயம் அப்படிங்கிறது அறியாது இருக்கிற போலே தோன்றுகிறது. அடுத்தது டைம் வேல்யூ கண்டிப்பாக பார்க்கணும். டைம் வேல்யூ பார்க்க முடியக்கூடாது. இப்போ ஸ்பாட் இப்போது 20,900 to 21,000 அப்படின்னா 100 ரூபா டைம் வேல்யூ. அப்போ இவங்க 85 ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க 82 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போது 167 ரூபாய். அப்போ 67 ரூபா டைம் வேல்யூ. அப்போ இதுவே இந்த 50 புள்ளிகளுக்கு எடுத்துக்கிட்டா இது 50 புள்ளி, அப்போ இது 85, இது வந்து 53, அப்போ 8 138 ரூபாய். அப்போ நம்மளுக்கு 88 ரூபாய் டைம் வேல்யூ இருக்கிறது. அப்போ இந்த எல்லைக்குள்ள அப்போ இதனுடைய டைம் வேல்யூ கரைப்பதற்குண்டான மொமெண்டம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை பாருங்கள். அதனால 20,900 to 950க்குள்ள சந்தை இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. அதனை கடந்தோ அதற்கு கீழோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அதனை நீங்கள் வாய்ப்பாக மாற்றி நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். அடுத்தது பேங்க் NIFTY. பேங்க் NIFTYயோட ஃபியூச்சர்ஸ் உடனே பார்க்கணும். 46,834 ஃபியூச்சர் வந்து 46,926. இது ரொம்ப ப்ரீமியம் வந்துட்டு நம்மளுக்கு இறங்கியிருக்கு. இது கொஞ்சம் சற்று கவனிக்க வேண்டியது. NIFTYயோட ஃபியூச்சர்ஸ் இறங்கலை, ஆனால் பேங்க் NIFTYயோட ஃபியூச்சர்ஸ் கொஞ்சம் இறங்கியிருக்கு. இதை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. அப்போது ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் 46,800 புட் 46,900 கால். இந்த கரண்ட் கான்ட்ராக்ட் நம்மளுக்கு முடிஞ்சதுனால இப்போ 46,834.
அடுத்த ஸ்ட்ரைக் நம்ம மாற்றிக்கலாம், எக்ஸ்பைரி மாற்றிடலாம். 13. இப்போ 47,000 கால் 47,000 புட்டு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ 47,000 கால் 594 ரூபாய் அப்படிங்கிறனால நம்ம 47,594 47,000 புட் 558 ரூபாய் அப்படிங்கிறனால 46,500 இதற்குள்ள தான் சந்தை இருக்க அதிகமான வாய்ப்பாக இருக்கும். அப்போ இதனை கடக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறதை ஆய்வு செய்யுங்கள். ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையிலையும் ரேஞ்ச் அடிப்படையிலும் சந்தையை பார்த்துட்டு வரோம். அதனால் இது உங்களுக்கு எப்படி பயன்படுகிறது அப்படிங்கிறதையும் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்க. ஏன்னா வரைபடமே இல்லாமல், நியூஸ் பேஸ்டு இல்லாமல், எஃப்ஐ டேட்டா இல்லாமல், வேர்ல்டு மார்க்கெட் இம்பேக்ட் இல்லாமல் இத்தனை தூரம் நம்ம பார்த்துட்டு வர்றோம். சாதாரண இல்லை, 4 வருடங்கள் பார்த்துருக்குறோம். அப்போது இதுதான் முக்கியம் அப்படின்னா நம்ம வந்து காணொலி தொடர்ச்சியாக இல்லை, தினம் தினம் நம்ம காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். அப்போ இது இல்லாமல் இருப்பதற்கும் இந்த நியூஸ் பேஸ்ட் சார்ட்டெல்லாம் முக்கியமா அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நம்ம அப்போ தான் நம்மளுடைய தனித்துவம் நம்மளுக்கே சுய ஆய்வு செய்ய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். 22,000 சப்ஸ்கிரைபர் அடைந்ததற்கு மிக மிக முக்கிய உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.